Welcome to SJ kitchen. Hi friends, இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இவ்வளோ பெரிய டம்ளரில் நான் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து போட்டிருக்கேன். பாஸ்மதி ரைஸு ஃபஸ்ட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக எண்ணெய் விட்டு ஆஃப் பாயில் வந்து நம்ம பண்ணிக்கிறோம். ஆஃப் பாயில் பண்ணால் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். லைட்டாக எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் விடலாம், விட்டால் நல்லாயிருக்கும். இல்லைனாலும் சன்ஃப்ளவர் ஆயில், எனி ஆயில் வந்து அது வந்து உங்களோட சாய்ஸ் தான். ஆஃப் பாயில் வந்து பண்ணிக்கிறோம். ஆஃப் பாயில் பண்ணி நல்லா ட்ரையாக வடித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தேவையான பொருட்கள்லாம் வந்து பார்க்கலாம். பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் 3, கருவேப்பிலை, மல்லி, புதினா, நெய். நெய் வந்து ஆப்ஷனல் தான், நம்ம வந்து எண்ணெயே வந்து விடலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு வந்து நெய் வந்து பிடிக்காது. அப்புறம் தயிர் இல்லைன்னா லெமன் வந்து கொஞ்சமாக புழிஞ்சு விடலாம். தக்காளி, இது வந்து இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா 2, இது வந்து நான் நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இலை, ரோஸு, சோம்பு, பட்டை, லவங்கம், பூ இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கன் பிரியாணி வந்து செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். அடுப்பில் வந்து பேன் வச்சாச்சு. வச்சு நான் வந்து ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் விட்டு ஆயில் பாயில் ஆனோடனே நான் வந்து நெய் சேர்க்க போகிறேன். எண்ணெயும் நெய்யும் சேர்ந்து நல்லா பாயில் ஆயிடுச்சு. பாயில் ஆனோடனே இங்கே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். இது போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் போடலாம். பாருங்கள், பெரிய வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்து வெந்துருச்சு. ரொம்ப ப்ரௌனிஷாக விடக்கூடாது. அடுத்து வந்து பச்சை மிளகா போடலாம். பாருங்கள், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கியாச்சு. அடுத்து வந்து நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம்லாம் அரைச்சி வச்சோம்ல, அது போட்டுக்கலாம். நல்லா அந்த பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா வதக்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது போடலாம். இது போட்டு நல்லா தக்காளி நல்லா நைஸாக மெய்யணும். அந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க.
தக்காளி வந்து ஆஃப் குக் ஆயிடுச்சு. அதில் வந்து தயிர் வந்து ஒரு கப் எடுத்துருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். இது நல்லா வதக்கி விடுங்க. தயிரோட டேஸ்டெல்லாம் வந்து உள்ளே நல்லா இறங்கணும். இதில் வந்து லைட்டாக உப்பு போட்டு வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா குக் ஆயிடுச்சு. கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நான் வதக்கிட்டு இருக்கேன். அப்புறமா புதினாவும் மல்லியும் ஒரு லைட்டாக மட்டும் போட்டுக்கலாம். பிரியாணி ரெடியானதுக்கப்புறம் லாஸ்ட்டாக போட்டு கிளறதுக்கு மீதி வந்து வச்சுக்கலாம். இது போட்டு அப்புறமா சிக்கன் வந்து கழுவி வச்சுருந்ததை எடுத்து போட்டு வதக்கலாம். பாருங்கள், நம்மளோட மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து இந்த மாதிரி பாருங்கள், சுற்றி எண்ணெய் திரண்டு நல்லா வரணும். நல்லா தக்காளியெல்லாம் நல்லா மெய்யாக வதங்கிருச்சு. இப்போ வந்து சிக்கன் போட்டு நம்ம வதக்கணும். பாருங்கள், இந்த மசாலா வந்து நல்லா சிக்கனில் நல்லா கிளறுற மாதிரி நல்லா கிளறிடணும். சிக்கன் வந்து இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா மசாலா நல்லா அப்சர்வ் பண்ணும். நல்லா கிளறி விட்டுக்கணும். பாருங்கள், நம்ம சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இதில் வந்து மஞ்சத்தூளெல்லாம் ஃபஸ்ட்டே போட்டோம். போட்டு உப்பெல்லாம் போட்டிருக்கேன். இதில் வந்து பிரியாணி மசாலா அந்த மாதிரி பிரியாணி பேஸ்ட்டு அந்த மாதிரி நான் எதுவும் ஆட் பண்ணல. சிக்கன் மசாலா வந்து கொஞ்சம் ஆட் பண்ணேன். ஏன்னா பச்சை மிளகா வந்து முன்னாடியே அரைச்சி ஊற்றிருக்கோம். 3 பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கோம். அதோட பட்டை இதெல்லாம் போடுறதால கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதனால் பிரியாணி மசாலா வந்து ஆட் பண்ண வேண்டாம். காரம் வந்து பத்தலை அப்படிங்கிறப்ப சிக்கன் மசாலா வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம இந்த மூடி வச்சு மூடிடலாம். இது வந்து நல்லா வேகும். நம்ம குக்கரில் வந்து விசில் விட்டுட்டு சிக்கன் பாயில் பண்ணி அப்புறமா எடுத்து கொட்டி கிளறணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் இல்லை. இந்த மாதிரி பண்ணிங்கனாவே இந்த மசாலா டேஸ்ட்லேயே வந்து நல்லா பாயில் ஆகும். பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. 10 மினிட்ஸ் ஆச்சு. இடையில 5 மினிட்ஸில் ஒரு டைம் எடுத்து பார்த்து நல்லா கிளறி விட்டு திரும்ப மூடி வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா டேஸ்ட் பார்த்து இப்போ வந்து இது ரெண்டாக பிரித்து அரிசி இப்போ ஆஃப் பாயில் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம தம் போட போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துட்டோம். மீதி வந்து இங்கே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து இதில் அரிசி போடலாம்.
அரிசி வந்து இந்த மாதிரி லேயர் லேயராக போடலாம். அடியில் சிக்கன் இருக்குது, மேலே ரைஸு, அதுக்கு மேலே சிக்கன் போட்டு அதுக்கு மேலே திரும்பவும் ரைஸ் போட்டு மூடி போட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் தம் போட்டுடலாம். இது இப்படி சிம்மில் வச்சு தம் போட்டால் பாயில் ஆயிரும். அதுக்கப்புறம் கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், அரிசி போட்டாச்சு. இங்கே வந்து உள்ள சிக்கன் இருக்குது. அரிசி வந்து மேலே போட்டாச்சு. மேலே போட்டு அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கலாம். சிம் வச்சு இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். ஒரு ஃபஸ்ட்டு 2 நிமிஷம் ஆகட்டும். அடியில் வந்து தண்ணி இருக்கா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஏன்னா அந்த சிக்கனில் வெந்துட்டு இருக்க அந்த கிரேவி மட்டும்தான் கீழே இருக்கும். அதோடு சேர்த்து இந்த அரிசியோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டால் நம்ம பாஸ்மதி பிரியாணி சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். பாருங்க, நம்ம பிரியாணி இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம அப்படியே லைட்டாக கிளறி விடலாம். பாருங்க, நல்லா கிளறி விட்டாச்சு. நல்ல கலர் வந்திருக்கு, நல்லா உதிரி உதிரியாகவும் வந்திருக்கு. இப்போ வந்து மல்லியும் புதினாவும் போட்டு ஒரு லைட்டாக மூடி வச்சிடலாம். ஒரு ஆஃப் மினிட்ஸ் மட்டும், ஒரு ஆஃப் மினிட் மட்டும் மூடி வச்சுட்டு நம்ம இறக்கிடலாம். பாருங்க, நம்மளோட சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. பாருங்க, நல்லா வெந்து இங்கே பாருங்க உதிரி உதிரியாக நல்லா இருக்குது. சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. கலர் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அந்த ரெட் கலரில் வராது. ஏன்னா நம்ம வந்து மசாலா வந்து எதுவும் போடுறதில்ல, பச்சை மிளகா மட்டும்தான். நான் வந்து காரம் வந்து லைட்டாக பத்தலை அப்படிங்கிறதுனால இந்த சிக்கன் மசாலா மட்டும் போட்டிருக்கேன். ஓகே, thank you friends. என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. நான் உங்களை வந்து நெக்ஸ்ட் ரெசிபியில் வந்து மீட் பண்ணுறேன். பாய்.